Welcome to Tamil Joy. நம்ம ilayathalapathy Vijay யோட ஒரு படத்தோட வீடியோ பாடல்கள் அனைத்தையும் அஞ்சு கோடி பார்வையாளர்களால் பார்க்கப்பட்டிருக்கு. இந்த சாதனையை வேற எந்த ஒரு முன்னணி நடிகரும் இதுவரையும் தொட்டதில்லைன்னு தான் சொல்லணும். இந்த சாதனை ilayathalapathy ரசிகர்களை தாண்டி திரையுலக பிரபலங்களையும் பிரமிக்க வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த சாதனையால் ilayathalapathy Vijay யோட மார்க்கெட் இன்னும் ஒருபடி கோலிவுட்டில் உயர்ந்திருக்குன்னு சொல்லலாம். சரி, அப்படி என்ன படத்தோட பாடல்கள் சாதனை படைச்சிருக்குன்னு கேட்குறீங்களா? ஏற்கனவே பல சாதனைகளை படைச்ச பைரவா படத்தோட பாடல்கள் தான் இந்த சாதனையும் படைச்சிருக்கு. இந்த பைரவா படம் நம்ம ilayathalapathy ரசிகர்களுக்கும் அதையும் தாண்டி தமிழ் சினிமாவுக்கும் ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பைரவா படம் வெளிவந்து நாலு நாளில் நூறு கோடி, முப்பத்தஞ்சு நாளில் நூற்றம்பது கோடி, இப்போ பார்த்தா ஐநூறு லட்சம் பார்வையாளர்கள் அப்படின்னு வரப்போகிற பிற முன்னணி நடிகர்களோட படங்களுக்கு இப்போவே சவால்களை அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம் இந்த பைரவா. காத்திருப்போம் பைரவா படத்தோட சாதனைகளை முறியடிக்கிற படங்கள் வர்ற வரைக்கும். மேலும் இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.